இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்துச்சுது. நம்மளை பார்க்கறதுக்கு வந்து தங்க Siva Swamy அப்படிங்கிறவங்க வந்து நம்மளை பார்க்க வந்தாங்க. பார்த்து நிறைய விஷயங்கள் அதை பத்தி பேசணும். டாக்டர் அரசும் கூட இருந்திருந்தாங்க. அது நமக்கு முக்கியமா தெரிஞ்ச விஷயம் அப்படிங்கிறது வந்து வெங்கலராஜன் நாடார் அவர்களுடைய ஒரு வரலாற்று வந்து ரொம்ப வந்து பிரசித்தி பெற்ற வரலாறு. நிறைய பேருக்கு நம்மளுடைய மாவட்டத்துல தெரியுமோ இல்லையோன்னு கூட தெரியாது. எங்களுக்கு கேட்க கேட்க ரொம்ப ஆச்சரியமாக ஒரு விஷயம் என்னன்னா, குமரி மண்ணுல இருந்து குமரியின் வரலாற்று அடையாளமாக இருக்கக்கூடிய வெங்கலராஜ நாடார் அவருடைய வரலாறு வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? பார்க்கும் பொழுது அவர் வந்து கிட்டத்தட்ட சோழ நாட்டுல இருந்து பத்திரகாளி வம்சத்தினராக வந்து நம்மளுடைய குமரி மாவட்டத்துக்கு கடல் வழியாகவும் கரை வழியாகவும் வந்து இங்க இருக்கிற மக்களை காத்து அந்த மக்களின் தலைவனாக இருந்தவர் தான் வந்து வெங்கலராஜன் நாடார் அப்படிங்கிற மன்னர். அவர் வந்து இங்க கோட்டை அமைச்சு இந்த மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதி செய்து அவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருந்து அந்த நேரத்துல திருவிதாங்கூர் மன்னரையும் எதிர்த்து நின்று ஒரு அரசாட்சி செஞ்ச ஒரு அரசர் தான் நம்மளுடைய வெங்கல ராஜன் நாடார் அவர்கள். அப்போ அந்த வரலாற்று சுவடின் சில பகுதிகள் வந்து நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல இன்னும் அடையாளங்களாக இருக்குது. குறிப்பாக சொல்ல போனா கோவளம், மணக்குடி, தென்தாமரைக்குளம் ஊராட்சிக்கு உட்பட்ட இருக்கக்கூடிய வெங்கலராஜன் நாடார் ஃபோர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அந்த பகுதி வந்து ரொம்ப அழகாக அவர் வாழ்ந்த காலத்துல ஒரு அரண்மனையை கட்டி வாழ்ந்த இடங்கள் வந்து இன்னும் சான்றாக இருக்குது. அது எப்படி கடல் வழியோட கனெக்ட் பண்ணி வாழ்ந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அது போகும் பொழுது அந்த கோட்டையுடைய இடங்களை நம்ம பார்க்கும் பொழுது ஆய்வு செய்யும் போது அது கடல் வழி வரைக்கும் கொண்டு போகுது. அதுல இருந்த ஆழ்துணை இடங்களை நம்ம பார்க்கிறோம். இது எல்லாமே வந்து இந்த இடத்துல அவங்க வாழ்ந்த வரலாற்று சுவடுகள் இன்னும் இருக்குது. அவங்களோட குடும்பத்தினர் தான் வந்து தங்க Siva Swamy அவர்கள். இன்னைக்கு ரொம்ப அழகாக பார்த்தோம், பேசணும். குறிப்பா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, ராஜா அவர்கள் வந்து வாழ்ந்த காலத்துல திருவிதாங்கூர் மன்னர் ராமவர்மன் வந்து பறக்கையில வந்து ஒரு ஆராட்டுக்கு வரும் பொழுது அந்த காலகட்டத்துல இருந்த சாதிய வன்கொடுமைகள்லாம் இருந்த காலகட்டத்துல தன்னுடைய மகளை வந்து கேட்கிறாரு. ராஜா அவர்கள் வந்து நம்ம மன்னர் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இடையில அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு போர் சூழல் வருது. அப்போ தன்னுடைய மகள் வந்து தன்னுடைய மானம் போகக்கூடாது, தந்தையை வந்து தலைக்குனிய வைக்கவும் கூடாது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தலையை வெட்டி அவருக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய உடல் உங்ககிட்டயே இருக்கட்டும், தலை மட்டும் அவருக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீர பெண்மணி நம்மளுடைய மண்ணின் அடையாளமாக இருந்திருக்கிறாரு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப உண்மையாவே மெய் சிலிர்க்கிற மாதிரியான வரலாறுகள் நம்மளுடைய மாவட்டத்துல இருக்குது. அதை தந்தைக்கு பெருமை சேர்த்ததா இல்ல தந்தை மகளின் மானத்தை காப்பாற்றினாரா அப்படிங்கிறது கூட ஒரு வரலாற்று கதையா இருக்குது. இது எல்லாமே நம்மளுடைய மாவட்டத்தின் அடையாளங்கள். வீரம் சொரிந்த வரலாறு நம்மளுடைய மாவட்டத்துல இருக்குது. நம்ம எல்லாருமே ரொம்ப பிஸியா இருக்கக்கூடிய காலகட்டத்துல வேற வேற விஷயங்கள்ல டைவர்ட் பண்ணிட்டு போகாம வரலாற்றில் நம்ம பின் நோக்கி போய் நம்மளுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் பண்ணி ஒரு சமூக சூழல்ல எல்லாரும் ஒன்றிணைந்து ஹார்மோனியஸா சொல்லுவோம். இப்படி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெருங்குடி சமூகமாக இருக்கக்கூடிய மீனவர் குடியா இருக்கட்டும், நாட்டார் குடியா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து ஒன்னா இருந்து வாழ்ந்த காலகட்டம் தான் நம்மளுடைய மாவட்டம். இன்னைக்கு வரலாற்றை மீட்டுருவாக்கம் பண்ணும்போது எல்லா குடிகளும் சேர்ந்து நம்மளுடைய மாவட்டத்தின் அடையாளங்களை வெளியில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முயற்சியை தான் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நன்றி.
சூப்பர் மேடம், நான் எதிர்பார்க்கவே.